ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் போதகணாதி சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி. ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வருடத்திலே நாம் பார்க்கக்கூடிய முதல் பயிற்சி என்று சொல்லக்கூடிய சனி மகா பயிற்சி. இந்த எல்லா கிரக பயிற்சிகளும் உண்டு. இதில் சனி மகா பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தாக்கங்கள் உண்டு, நிறையா ப்ளஸ் மைனஸ் நிறையா உண்டு. sani peyarchi அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் நம்ம ஒரு ஒரு ராசியில் பிறந்திருப்போம். 27 நட்சத்திரம் 12 ராசிகள், ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நட்சத்திரம் ராசியில் நம்ம பிறந்திருப்போம். நம்ம சுய ஜாதகப்படி நம்மளுடைய சனி பகவான் நம்ம சுய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காரோ அதற்கு தகுந்தாற் போல் நல்ல பலன்களை நமக்கு கொடுப்பார். சனி நமக்கு இருக்கக்கூடிய ஸ்தானம் உச்சம், ஆட்சி, நீச்சம், பகை, நட்பு அப்படின்னு சமம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதற்கு தகுந்தாற்போல் நமக்கு நிறையா பலன்கள் உண்டு. அப்போ இந்த sani peyarchi அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வருஷத்தில் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் 29ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025 இரவு 9:44 மணிக்கு சனி மகா பயிற்சி என்று சொல்லக்கூடிய புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். ஸோ அப்போ மீனராசிக்கு பிரவேசிக்கும் பொழுது மீனராசிக்கு ஜென்ம சனியானது வருகிறது. அப்போ பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இந்த 3 ராசிக்குமே ஜென்ம சனியாக வருகிறார். ராசிக்கு ஜென்ம சனியாக வருகிறார். அப்போ இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும், 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், இவங்க என்னென்னலாம் செய்யணும் செய்யக்கூடாது. முக்கியமாக 12 ராசிகளுக்குமே இந்தந்த கோவிலுக்கு போனால் நல்லது அப்படின்னு சொல்லி அந்த கிரகங்களை ஆராய்ந்து அந்தந்த ஒரு தனித்தனியாக ஒரு ஒரு கோவில் சொல்லியிருக்கேன். அந்தந்த ஸ்தலத்துக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப விசேஷமானது. பெயர் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சனி பகவான். அவர் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகத்தில் 8வது கிரகம். அவருக்கு 8, 17, 26 என்று சொல்லக்கூடியது. இடம் வந்து பார்த்திங்கன்னா சனி லோகத்திலே இருக்கக்கூடியவர். ஆயுதம் வந்து பார்த்திங்கன்னா தண்டாயுதம் வைத்திருக்கக்கூடியவர். துணைவி அப்படின்னு எடுத்துக்கும் போது மாந்தி தேவி, நீலாதேவி என்று சொல்லக்கூடியது. பெற்றோர்கள் எடுத்துட்டோம்னா சூரிய தேவரும் சாயாதேவியும். அதே போல் சகோதரன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா தபதி, சர்வாணி, அதே போல் யமன், யமுனை, இவங்கெல்லாம் மனு, இவங்கெல்லாம் வந்து சனி பகவானுடைய சகோதரர்கள். குழந்தை அப்படின்னு எடுத்துட்டோன்னே மாந்தி என்று சொல்லக்கூடிய குளிகன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய மிக முக்கியமான சில விஷயங்கள். அப்போ ஒரு ஒரு ஸ்தானத்துக்கும் வரும்போது நமக்கு எப்படி இருப்பார்? பொதுவாக வந்து சனி பகவான் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ராசியில் ஒரு இப்போ இன்னைக்கு வந்து மீன ராசியில் இன்னைக்கு ஜென்ம சனியாக வராருன்னு சொன்னால், இப்போ மீன ராசியிலேருந்து இப்போ அடுத்து மேஷ ராசிக்கு வராருன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப அந்த ஸ்தானத்துக்கு வரும்பொழுது 30 வருஷம் ஆகும். அதனால தான் 30 வருஷம் வரைக்கும் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருஷம் வரைக்கும் விழுந்தவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழரை சனி அப்படின்னு சொல்லும்போது பொங்கு சனி 2.5 வருஷம், மங்கு சனி 2.5 வருஷம், பாத சனி 3.5 வருஷம். இந்த பாத சனியோட இந்த 2.5 வருஷம் சனி பகவான் விட்டு போடு. பொங்கு சனி, மங்கு சனி, பாத சனியாக விட்டு போகிறது. அதனால தான் ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற கிரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு நாள், 6 மாதத்துக்கு ஒரு தடவை, மாதத்தில் ஒரு தடவை, 2.25 நாளுக்கு ஒரு தடவை கிரகங்கள் மாறும். ஆனால் சனி பகவான் அப்படி கிடையாது, மெதுவாக தான் வருவார். மந்தகாரகன்னு பேர். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வரத்துக்கு 2.5 வருஷம் ஆகும். வந்து உட்கார்ந்தாலும் ஸ்ட்ராங்காக உட்காருவார். சனி கொடுக்க யாருக்கு எடுக்க, சனி பகவான் மாதிரி கொடுக்கிறவரும் கிடையாது, கெடுக்கிறவரும் கிடையாது. சரியான நீதிமான் யாருன்னு கேட்டால் அவர் தான், நேரம் பார்த்து செய்யக்கூடியவர். இன்றைக்கும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்ணால் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இன்றைக்கி கும்பமேளால இன்றைக்கி வந்து இப்போ சாதாரண ஒரு ருத்ராட்சமால ஒரு சாதாரண விற்கக்கூடிய ஒரு பெண் இன்றைக்கி ஒரு பெரிய அளவில் வந்திருக்கா. எதுக்கு அப்படியே வித்துட்டு போயிருக்கலாமே, எதுக்கு ஒரு பெரிய லெவலில் அந்த பொண்ணு வரணும்னு சொல்லுங்கள். அதுதான் நேரம், அந்த சனி பயிற்சி வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது, அதுதான் அந்த டைம் அப்படிங்கிறது. அப்போது ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கார், எந்தெந்த ஸ்தானத்தில் இருந்து என்னென்ன பலன் கொடுக்குறாரு அப்படிங்கிறது மிக முக்கியமானது. எந்தெந்த ஸ்தானத்துக்குள்ள என்னென்ன பலன்களாக வந்து கொடுக்குறார். இப்போ மேஷ ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது விரய சனியாக வர்றார், கவனமாக இருக்கணும், விரய சனியாக வர்றார். ரிஷப ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாபச்சனியாக வர்றார். மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கர்மச்சனியாக வர்றார். கடக ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது பாக்கிய சனியாக வர்றார். அதே போல் சிம்ம ராசிக்கு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அஷ்டம சனியாக வர்றார். கன்னியா ராசிக்கு எடுத்துட்டோம்னு சொன்னால் கண்ட சனியாக வர்றார். துலா ராசிக்கு ரோக சனியாக வர்றார். இப்போ அதே போல் விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனியாக வர்றார். தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வர்றார். மகர ராசிக்கு சகாய சனியாக வர்றார். கும்பராசிக்கு பாத சனியாகவும் மீன ராசிக்கு ஜன்ம சனியாகவும் சனி பகவான் பிரவேசிக்கிறார். இதுதான் அந்தந்த ஸ்தானத்துடைய பலன்கள். அப்போ ஒவ்வொரு இப்போ நான் சொல்கிறேன், இப்போ விரயச்சனின்னா விரயச்சனி என்ன பண்ணும் மேஷ ராசிக்கு, அதே போல் ஜென்மசனின்னு மீனராசிக்கு ஜென்மசனின்னா ஜென்மசனி என்ன பண்ணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகப்படி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், டைம் இதெல்லாம் நீங்கள் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சிறிய கட்டணத்தோடு அனுப்பி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதோடைய பரிகாரம் இன்னும் இருக்குது. நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கு உண்டான தீர்வு உங்களுக்கு கிடைக்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சுவாமி, நான் இதை பற்றின விஷயம் இன்னும் நான் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறேன். மேஷராசியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், விருச்சிக ராசியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், சிம்மராசி பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு விஷயம் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் சொல்ல சொல்ல உங்களுக்கு அதற்குண்டான ரிப்ளை உங்களுக்கு வரும். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் சிறிய கட்டணத்தோடு உங்கள் சுய ஜாதகத்தை தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் பரிகாரம் நீங்கள் செய்து கொள்ளலாம். துளாராசி நேயர்களே, சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், துளாராசி. துளாராசிக்கு எப்படி இருக்குது சனி மகா பயிற்சி உங்களுக்கு யோகங்கள்லாம் எப்படி இருக்கும்? பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் துளாராசி அப்படின்னு எடுத்துக்கும்போது சாதகமாக பேசி காரியம் சாதிப்பவர் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சந்தர்ப்பவாதி அப்படின்னு சொல்லலாம். முடிவு எடுப்பதில் தடுமாற்றம், முயற்சி குறைவு, சில நேரத்தில் அலட்சியம், கோபம் வரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அதிக நண்பர்கள் இருக்க மாட்டார்கள். தன்னுடைய வேலை எதுவாக இருந்தாலும் சாதித்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கண் பாதிப்பு உண்டு. கண் சம்பந்தப்பட்ட பாதிப்பு அதிகமாக இந்த சனி பெயர்ச்சியில் வரும். ரோக சனி அப்படிங்கிறதுனால உடல்நிலை பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நோய்வாய்ப்படுதல், உடம்பு சரியில்லாமல் உடம்பு கொஞ்சம் படுத்துறது, உடல்நிலை பாதிப்பு அப்படிங்கிறது அதிகமாக வரும். அதுலேயும் முக்கியமாக கண் பாதிப்பு அதிகமாக வரும். அதே போல் துளாராசிக்கு சனி பகவான் வந்து உச்ச வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. துளாராசிக்கு நம்ம சனி உச்சமாக தான், உச்ச வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அதிக தீமையை தரமாட்டார். அதனால் கவலைப்படாதீங்க, ரொம்ப பெரிய பிரச்சனைகள்லாம் வராது. ஸோ நிதானமாக தான் இருக்கும். ஸோ கவலைப்பட வேண்டாம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உத்தியோக உயர்வு, வேலை கிடைக்கும். வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். சித்திர நட்சத்திரம் துளாராசிக்கெல்லாம் கண்டிப்பாக வேலை கிடைக்கும், கவலைப்படாதீங்க. அதே போல் வேலையை அமைத்து கொடுப்பார். சொந்த சொந்த தொழிலையும் அமைத்து கொடுப்பார், வேலையையும் அமைத்து கொடுப்பார். அந்த வேலையை நீங்கள் கடைசி வரைக்கும் கொண்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதுவரை தடையாகி இருந்த தொழில் கூட அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஜாதகத்தில் வரும். ஏதாவது ஒரு வழி நிச்சயம் வழிகாட்டி விடுவார். ஏதாவது ஒரு வழி கண்டிப்பாக பிறக்கும். கடன் அதிகமாக இருக்கும். நகைகளை கொண்டு வச்சு அதன் மூலமாக பணம் எடுத்து அதன் மூலமாக பணம் வந்து அதை ஒரு கடன் அடைப்பீங்க, திரும்ப ஒரு நகை வைப்பீங்க, திரும்ப ஒரு கடன் அடைப்பீங்க. இல்லை தவிர சம்பாத்தியம் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கொஞ்சம் நிதானித்து சில விஷயங்களை கொண்டு போகிறது நல்லது. கூடியமான வரைக்கும் கடன் வாங்குறதோ நகைகளை கொண்டு வைக்கிறதோ பண்ணாதீங்க. சிக்கனமாக செலவு பண்ணுறதுக்கு பாருங்கள். ஆடம்பர செலவு வேண்டாம், அது மாதிரி பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும். நண்பர்கள் உதவியால் சொந்த தொழில் விரிவு அடையும் மற்றும் நல்ல சமுதாய ஆதாயம் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வீடு மற்றும் மண்மனை வாங்க நல்ல நேரம். அதே போல் அதை பயன்படுத்தினா நல்லது. மண்மனை வாங்கக்கூடிய நேரம், நல்ல வீடு வாங்கக்கூடிய நல்ல நேரங்கள்லாம் வருது. பணத்தை சிக்கனமாக சேர்த்தால் 2027 வீடு வாங்கலாம். பணத்தை ரொம்ப நீங்கள் சிக்கனமாக கரெக்டாக செலவு பண்ணின்னு வந்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் 2027 நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆண் நண்பர்களால் பிரச்சனைகள் வரும், கவனம் தேவை. அதே போல் இதுவரை தடைப்பட்டிருந்த தொழில், உத்தியோகம், திருமணம், புத்திரபாக்கியம், இனி எல்லாமே உங்களுக்கு சில விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக கூடி வரும். ஸோ கவலை இல்லாமல் இருக்கலாம். துளாராசி பொறுத்தளவுக்கு நல்லது தான். சனி பயிற்சி வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் மோசமாக இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமை புரிந்து கொண்டு பேசி நல்ல முடிவு செய்வார்கள். கண்டபடி செலவு செய்து கடனில் மாட்டிக்கொள்ளக்கூடாது.
ஏற்கனவே உள்ள கடன் கழுத்தை நெரிக்கும். ஏற்கனவே நிறைய கடன் நமக்கு கழுத்தை நெரிச்சுன்னு இருக்கு. இப்போ புதுசாக அடுத்தடுத்து அடுத்தடுத்து கடன் வாங்கி மேலே கடனாளியே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் புதிய புதிய கடன் எல்லாம் வேண்டாம். தந்தை மகன் உறவில் கூட வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு விரிசல்கள் வந்து மறையும். அல்லது கருத்து வேறுபாடு உண்டு. பூர்வீக சொத்து பிரச்சனை வில்லங்கம் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் பூர்வீக சொத்து சகோதர சகோதரிகளால் சண்டை பிரச்சனைகள் வரும். அதே போல் மிகுந்த கவனம் தேவை. கோர்ட்டு கேஸ் நிலுவை உண்டு. அதே போல் மனைவி விஷயத்தில் மனைவி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கணவருக்கு தெரியாமல் எதுவும் செய்யாதீங்க. என்ன செய்யணுமோ அதை பார்த்து யோசித்து செய்யுங்க. மாணவ மாணவிகள் நல்லா படிப்பாங்க. படிப்புலலாம் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஷேர் மார்க்கெட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் இரண்டாம் திருமணம் நல்லா கூடி வரும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். பூமி யோகம் இடமாற்றம் உண்டு. புதிய வாகன சேர்க்கை, வாகன கவனம் தேவை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சார்பதிவாளர் அலுவலகத்தில் இருக்கிற வேலை செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. குடும்ப பெண்கள் பொறுப்புடன் செயல்பட வேண்டும். தேவையற்ற பேச்சு வீண் பிரச்சனைகளை வளர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. துளாராசி பொறுத்தளவுக்கு கருநீலம் கருப்பு தவிர்த்தால் நல்லது. 17 வாரம் தீபம் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கு துளாராசிக்கு. நீங்கள் எத்தனை வாரம் போடுவீங்கன்னு தெரியல, ஆனால் 17 வாரம் கண்டிப்பாக போடணும். திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை சைவமாக இருந்து போட்டிங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் நல்லது. அன்னதானம் செய்ய வேண்டும். சிவாலயம் சென்று தீபம் ஏற்றி வர உங்களுக்கு நல்ல சிறப்பான முறையில் இருக்கும். ஒரு முறை நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம், ஒரு ஒரு ராசிக்குமே நான் சொல்லிட்டு வரேன் எந்தெந்த ராசி எந்தெந்த ஆலயத்துக்கு போகணும்னு. அதுபோல் ஒரு முறை நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லும்போது மாயவரத்தில் இருக்கக்கூடிய மயூரநாதர் தவக்கோல சனி பகவான் சன்னதி கொண்டுள்ளார். வலக்கையில் வந்து பார்த்திங்கன்னா தண்டமும் அதே போல் இடக்கையில் இருக்கக்கூடிய வரத முத்திரையும் காட்டுகிறது. இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் துளாராசிக்கு ஏற்ற ஸ்தலம். ஸோ இந்த <clears throat> Mayavaram Mayuranathar தவ கோலத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை நீங்கள் பிரார்த்தனை செய்தேமையானால் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியடையும். மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள் உண்டு. எல்லார்கிட்டையுமே ரொம்ப எப்படி பேசணும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக பேசுங்க, கவனமாக சொல்லுங்கள். எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரம் காட்டாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா டென்ஷன் அதிகமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. அதனால் எதையுமே யோசித்து நிதானித்து செய்யுங்க, அவசரம் போய் படாதீங்க. ஏன்னா ரோகத்தில் வர்றார், உடல்நிலையை பாதிப்பை அதிகமாக தரும். அதனால் கொஞ்சம் நேரத்துக்கு என்னென்ன செய்யணுமோ அதை கரெக்டாக செய்யுங்க. சுபம், வாழ்க வளமுடன்.